அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான காலை வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து சரியாக 18வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சில்லமரத்துப்பட்டி என்னும் கிராமத்தில் உள்ள ஒரு 10 ஏக்கர் தரிசு சார்ந்த விவசாய நிலத்தை தாங்க இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த விவசாய நிலம் வந்து பார்த்திங்கன்னா சில்லமரத்துப்பட்டியிலிருந்து சரியாக 3 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது மலை அடிவாரத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் காமிக்கிறதா வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா பாதை, அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி பாதை, ஓடப்பாதைன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ இருக்க மாதிரி 30 அடி 20 அடிலாம் இருக்காது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வண்டி பாதையும் ஓடப்பாதையாக தான் இருக்கும். இப்படி ஓடப்பாதையில் தான் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. ஓடை அப்படின்னா தண்ணி ஓடுற ஓடை அப்படின்றத நினச்சிட வேணாம். அந்த முன்காலத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி வர ஓடையாக வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இருந்திருக்கு. இப்போ வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிராக்ட்ரு, ஜீப்பு, டூ வீலரு இது எல்லாமே போகிற ஒரு பாதையாகவே வந்துட்டு இருக்குது. இப்போ நான் காமிக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா சில்லமரத்தைப்பட்டி மலை அடிவாரத்திலே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வந்துட்டு இந்த இடத்தோட ஓனர் வந்துட்டு கேட்குறாங்க. மொத்தம் 10 ஏக்கர் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா போரோ சர்வீஸோ கிணறோ எதுவுமே கிடையாது. தரிசு கலந்த இது ஒரு விவசாய நிலம்தான். இடம் வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சமுக்கமாக நல்லா நீட்டாகவே இருக்குது. சரிங்களா? இந்த இடத்த பக்கத்தில், அதாவது இந்த 10 ஏக்கர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வந்துட்டு ஓடை வந்துட்டு போகுது. அந்த ஓடை அது எல்லாமே கழித்து நல்லாவே அளந்து கொடுத்து இந்த இடத்த வந்துக்கிட்டு வாங்க விரும்புகிற வாடிக்கையாளர்களுக்கு நம்மளே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக குறைந்த விலையில் இன்னும் நிறைய இடங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் எங்களை மென்மேலும் தொடர்பு கொண்டு ஊக்கப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் 5 லட்சம் 6 லட்சம் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியான நிலம் வந்துட்டு தேனி மாவட்டத்தில் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த 5 லட்சம் 6 லட்சம் ஏதாவது ஒரு இடம் தான் அமையும். அது போன்ற இடம் தான் இந்த இடம். தெளிவான விளக்கங்களோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்த பற்றினதான விவரத்தை கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு மென்மேலும் ஊக்கப்படுத்துங்க. உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.